நம்ம ஒரு வீடியோ போட்டோம்னா சுட சுட அப்படி வைரலாக மக்களை பத பதைக்க வைக்கக்கூடிய அந்த சூழலுக்கு அதெல்லாம் தூக்கி போட்டு மக்களை நம்மளும் சேர்த்து குழப்பக்கூடாது. ஒரு வீடியோ வைரல் ஆகுது அல்லது ஒரு தகவல் வைரல் ஆகுது, அது மக்கள்கிட்ட மிகப்பெரிய பேச்சு பொருளாக இருக்குது அப்படின்னா அதோட உண்மைத்தன்மை, நம்பகத்தன்மை எவ்வளோ இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சிக்காம தான் இங்கே வந்து நிறைய பேர் குழம்பி போயிடுறாங்க, அதை நம்பிடுறாங்க. அந்த மாதிரி தான் நம்ம வந்து எப்பவுமே ஒரு விஷயம் வந்துட்டு வைரலாக போயிட்டு இருக்குன்னா நம்மளும் ஒரு வீடியோ தூக்கி பத்தொன்பது ரூபா போட்டுறது அப்படிங்கிற அந்த கோட்டில் எப்பவுமே நிற்கிறது கிடையாது. சமூக ஊடகங்களில், மெயின்ஸ்ட்ரீம் மீடியா, தொலைக்காட்சி ஊடகங்கள்ல இருந்து, செய்தித்தாள்கள்ல இருந்து, அரசியல் வட்டாரங்கள்ல இருந்து, இன்னும் சொல்ல போனால் பாராளுமன்றத்திலேயே விவாதிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம்தான் லட்டு. லட்டுன்னு உடனே ஞாபகம் வருது. இதை பத்தி உங்களுக்கு சொல்லணும்னா அதை கொண்டு வந்துடுறது நல்லது. நம்ம பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு பேக்கரி லட்டுங்க. ஆஹ் இந்த லட்டு அது ஒண்ணும் இல்லை, அதை எடுத்தோம்னா புரட்டாசி. இன்னைக்கு புரட்டாசியில் வந்து மாட்டுக்கறி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும் நம்மளுக்கு. லட்டு சாப்பிட்டா எப்படா மாட்டுக்கறி சாப்பிட்றது ஆகுமோ அப்படின்னு நீ தான் சொல்லியிருக்கீங்களே, லட்டுல மாட்டு கொழுப்பு இருக்கு, திருப்பதியில அந்த லட்டுல மாட்டு கொழுப்பு இருக்கு, மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு அப்படிலாம் போயிட்டு இருக்குல்ல. அப்படி பார்த்தா இதுலையும் கலந்துருவாங்களோ? ம் மாட்டுக்கறி விற்கிற ரேட்டுக்கு போய் கறியில் வாங்கிட்டு இருக்க முடியாது. போனோமா ஒரு லட்டு வாங்கணுமா, சாப்பிட்டோமா, மாட்டு கொழுப்பை சாப்பிட்டோமா, ஒரு ஃபீல் வந்துச்சா? உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல நம்ம. ஏன் வந்து இந்த லட்டுல மாட்டு கொழுப்பு இருக்குன்னு இப்போ வந்து பேச்சு பொருளா, மிகப்பெரிய சர்ச்சையா, அரசியல் விமர்சனமா, பெரிய அனல் பறக்கக்கூடிய செய்திகளா சமூக வலைதளங்களையோ மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்களையோ செய்தித்தாள்களையோ ஏன் பரவுது, அதுதான் நீங்க நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி இந்த லட்டு சாப்பிட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சு நல்லா இருக்கும் நினைக்கிறேன். ஒரு லட்டு இந்த மேட்ரு. இந்த லட்டை வச்சுக்கிட்டு எந்த இடத்துல காய் நகர்த்துறாங்க, எதுக்காக இந்த லட்டுல மாட்டு கொழுப்பு அப்படிங்கிற பே பேச்சு இப்ப ஏன் வந்துச்சு, என்ன காரணம், இதுக்கு பின்புலம் இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்களும் சமூக ஊடகங்களும் சோசியல் மீடியாக்களும் பேச மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை கண்டென்ட். ஏன் இந்த மேட்ரு அப்படின்னா, தண்ணி குடிச்சுக்கிறேன், எப்படியோ ஒரு முப்பது பேர் இருபது பேர் தான் பார்க்க போறீங்க, உங்களுக்கு வாய்க்கிலேயே ஏன் பேசுவானே அப்படிலாம் கிடையாது, தெளிவே பேசுறது. இன்னும் லட்டு இருக்குங்க பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு லட்டு இருக்கு. யாருன்னா வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க, அவங்களுக்கு அமுச்சு விட்றேன் அப்படின்னு கிறுக்குத்தனமான யூடியூபர் பேசுற மாதிரிலாம் நம்ம பேச முடியாது. இது என் பிள்ளைங்களுக்கு வேணும். நீங்க அட்ரஸ் அனுப்பி நீங்க பத்து பேருக்கு அனுப்புவீங்க, அது யாருக்கு அனுப்பி அதெல்லாம் தேவையில்ல. லட்டு, திருப்பதி லட்டுல மாட்டு கொழுப்பு. சரி, யாரு கலந்தாங்க? திண்டுக்கல் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், நெய் உருக்கி நிறுவனம் இருக்கு, அது அவங்க பண்ண வேலை தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவங்க வழக்கு பதிவு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, எப்ப இருந்து இந்த மாட்டு கொழுப்பு இருக்கிறதாக கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னா, கடந்த வாரம் தான் கடந்த வாரம் தான் உணவியல் நிபுணர்கள் அப்படியே மத்திய புலனாய்வு புடுங்கிகள் எல்லாம் என்ன பண்றாங்க, லட்டுல இப்படி இப்படி அப்படி அப்படி இருக்கு அப்படிங்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி ரெண்டுல தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பிராமணர் அல்லாத, அதுவும் ஐயங்கார் அல்லாத, பிராமண ஐயங்கார் அல்லாதவர்கள் நெய்யை தருவதனால் அதுல மாட்டு கொழுப்பு இருக்கு. ஐயங்கார்கள் வந்து நெய் கொடுத்தாங்கன்னா அதுல வந்துட்டு மாடு மாட்டு கொழுப்பு இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஆகையினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்த அந்த மாநில ஆட்சி யாரு? ஜெகன்மோகன் தான். அந்த ஜெகன்மோகன் ஆட்சி காலத்துலதான் இப்படியான விஷயங்கள் நடந்தது. மிகப்பெரிய துரோகம் அப்படிங்கிற அந்த வாதத்தின் அடிப்படையில ஜெகன்மோகன் அரசியலுக்கு ஒரு முடிவு கட்டும் விதமாக திட்டமிட்டு நடத்தப்படக்கூடியதுதான் இந்த லட்டு. சரி, கூடவே இரண்டு வகையான அரசியலை இங்க ஆந்திராவில கட்டமைக்கப்படுது. இது தெரிஞ்சும் தெரியாமலையும் தமிழ்நாட்டிலையும் ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்துட்டு என்ன ஊடக மோகம், யூடியூப்ல என்ன சொன்னாலும் நம்பிடுறது, தொலைக்காட்சியில என்ன சொன்னாலும் நம்பிடுறது, செய்தித்தாளில் என்ன வந்தாலும் நம்பிடுறதுங்க. இந்த பைத்தியக்காரத்தனமான சிந்தனை நம்மகிட்ட விதைச்சதுனால எல்லாத்தையும் நம்ம நம்பிடுறோம். இது ஆந்திரா அரசியலை மையமாக வைத்து நகர்த்தப்பட்ட லட்டு மேட்டர் அல்ல. ஒரே கல்லுல ரெண்டு மாங்கான்னு சொல்லுவாங்கல்ல, இந்த லட்டுல ஒரே கல்லுல நான்கு மாங்காய், நான்கு மாங்கால என்னென்ன என்ன வகையான மாங்காய் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். மொத மாங்காய், ஐயங்கார் அல்லாதவர்கள் நெய்களை தரக்கூடாது. அப்படி தர்றது மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. அவங்க அதோட பொருள் மூலதனம், அந்த லாப முறை யாருக்கு போகுது? யாரோ ஒருத்தருக்கு போகுது. குறிப்பா திண்டுக்கல் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு அந்த அவங்க சாதியும் கிடையாது, ஒரு மதமும் கிடையாது நிறுவனத்துக்கு. அவங்க எங்க ஜாதியை பார்த்தாங்க. அவங்க திருப்பதி அந்த தேவஸ்தானம் வந்து ஒரு ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க, அதுக்கு தகுந்த மாதிரியான நெய்யல் அனுப்புறாங்க. அது இவங்களுக்கு பொருட்களை இது ஜெகன்மோகன் செய்யறாரு. எப்படி வந்துட்டு இங்க வந்து எல்லாரும் நெய்களை தரலாம், இங்க இருக்கக்கூடிய லாபங்கள் முழுக்க ஐயங்கார்களுக்கு தானே போகணும், அது எப்படி ஒரு சூத்திரர்களுக்கு போறது அப்படிங்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி. மொதல் மாங்காய். இதுல என்ன கூத்து அப்படின்னா, அந்த திண்டுக்கல் நிறுவனம் வந்துட்டு ஜூலை மாசத்தோட நெய்களை அனுப்புவது நிறுத்திட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அனுப்புறதே ரெண்டு டேங்கர் தான், அதுக்கப்புறம் நாங்கள் அனுப்புறதே இல்லை, நம்ம அதுக்கு கான்ட்ராக்ட் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. காரணம் என்ன? அது அதுக்கு பின்னாடி வந்த ஆட்சி சந்திரபாபுவோட ஆட்சி, அப்புறம் இந்த அவங்களோட கான்ட்ராக்ட்ல முடிச்சுட்டாங்க. சரி, ரெண்டாவது மாங்காய், ஜெகன்மோகன் ரெட்டியை பற்றியும் அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவ மக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடுகளை கட்டமைக்கிற விதமாகத்தான் இந்த லட்டு மேட்டரையும் தூக்கி இருக்கிறாங்க. லட்டு இந்த இந்த லட்டு மேட்டரை தூக்குனாங்கன்னா ஹிந்து மக்களோட மனசை புண்படுத்தின ஒரு விதமாக அமைஞ்சிரும். அப்போ இந்த புண்படுத்துற விதத்தை எடுத்து ஜெகன்மோகன் ரெட்டி மேல போட்டுறது. ஏன் ஜெகன்மோகனை குறி வச்சு தாக்கணும் அப்படின்னா, அவர் ஆட்சி காலத்துலதான் சமூக நீதியை பற்றிய புரிதல் ஆந்திர மக்களுக்கு தெளிவா தெரிஞ்சது. கூடவே அங்க மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தின ஒரு மாவட்டத்துக்கு அம்பேத்கர் மாவட்டம் அப்படிங்கிற ஒரு பெயரை வந்து அங்க கட்டியமைச்சது. பா அது மட்டும் இல்லாம அங்க ஒரு அம்பேத்கர் சிலையை, மிக உயர்ந்த சிலையை அங்க வடிவமைச்சது. அங்க சனாதனம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை தகர்த்தெறிஞ்சு இங்க சமத்துவம் அப்படின்னு ஒண்ணு அங்க வச்சது. ஆகையினால இந்த சந்த இந்த Chandrababu Naidu வந்த பிறகு Jagan Mohan Reddy யே அரசியல் ரீதியாக மட்டுமல்ல சனாதன ரீதியாகவும் கூட மிகப்பெரிய தாக்குதலுக்கு உட்படுத்தினாங்க. அதனாலதான் அந்த நடந்த தேர்தலில் கூட அவர் மீது செருப்பை தூக்கி அடிச்சது, தக்காளி தூக்கி அடிச்சது, என்னென்னமோ தூக்கி அடிச்சாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருந்தோம். Jagan Mohan Reddy அப்படிங்கிற ஒரு மனிதன் அந்த ஆந்திர அரசியல்ல மிகப்பெரிய சமூக நீதிக்கான ஒரு ஒரு பாதையை அமைக்கிற இந்த சூழலை சனாதனவாதிகள் பார்த்து சும்மா இருக்க முடியாது. அந்த சனாதன கட்டமைப்புல இருக்கக்கூடிய ஆட்கள் தான் Chandrababu Naidu ம் bhavan Kalyan ம். bhavan Kalyan ஒரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த விஷயத்தை இப்படி சும்மா விட்டுற முடியாது. ரெண்டாவது மாங்காச்சா Jagan Mohan Reddy, ரெண்டாவது மூணாவது மாங்கா. அப்ப bhavan Kalyan என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்துட்டு சனாதன சமிதி ஒரு உருவாக்கணும். எப்படி இங்க எப்படி இந்து அறநிலைத்துறை இருக்கோ தமிழ்நாட்டுல, அதுபோல பாரதம் தழுவிய பாரதிய சனாதன சமிதி அப்படின்னு ஒண்ணு உருவாக்கணும் அப்படிங்கிறார். அப்புறம் என்ன, எல்லா கோயில்களும் ஒரு கூட்டுக்குள்ள இந்துக்கள் கட்டுப்பாட்டில் வைக்கணும். எந்த இந்துக்கள்? கலாபவன் மணி கட்டுப்பாட்டில் வருமா? நரேந்திர மோடி கட்டுப்பாட்டில் வருமா? அம்மா தமிழிசை கட்டுப்பாட்டில் வருமா? யார் கட்டுப்பாட்டில் வரும்? சுப்பிரமணிய சாமி வகையாராக்கள் கட்டுப்பாட்டில் வரும். அப்போ எச்ச எலும்பு பொறுக்கணும்னு முடிவாகி போச்சு. அது எப்படி பொறுக்கணும் என்ன அப்படிங்கிற தோணியில கலாபவன் மணி நடிகர், இப்போ துணை முதலமைச்சர் கலாபவன் மணி என்ன பண்றார், அதுக்கான ஒரு புள்ளியை வைக்கிறார். இதுக்கான, ஏன்னா சனாதனவாதிகள் அப்படிதான் செயல்படுவான், நேரடி வந்து பேச மாட்டான், வேற யாரையாவது கொண்டு வந்து பேச வைப்பான். அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களும் பார்ப்பனியத்தின் கட்டுப்பாட்டில் வருவதற்காக திட்டமிட்டு நடத்தப்பட்டதுதான் இந்த லட்டுவா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு தான் இது உறுதியாகுது. சரி, இப்போ மூணாவதா என்ன அப்படின்னா, இப்போ ஒன்று ஒன்று ரெண்டு மூணு நாலாவது சனாதனம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வாழ்வியல், ஏதோ ஒரு ஒரு நெறி அப்படின்னாலாம் நமக்கு சொல்லுவாங்க. ஆனா என்ன அப்படின்னா, சனாதனத்தோட மூலம் ஆஹ் தீண்டாமை எங்க கடைபிடிக்கப்படும் அப்படின்னா உணவுல தான் கடைபிடிக்கப்படும். நல்லா நீங்க ரொம்ப டீப்பா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்ப தோட்டா தீட்டு பாத்தா தீட்டுறதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அது என்ன சொல்றாரு, இப்ப இருக்கிற நவீன உலகத்துல வந்து அப்படிலாம் சொல்ல முடியாது. அப்போ தீண்டாமையை எங்க கட்டமைக்க கட்டமைக்கலாம் ஒட்டுமொத்தமா அப்படின்னா உணவுல கொண்டு வந்து கட்டமைக்கலாம். ஐயங்கார் பேக்கரி, ஐயர் பேக்கரி, ஐயங்கார் உணவகம், ஐயங்கார் ஸ்வீட்ஸ், இதெல்லாம் யாரா பெரும்பாலும் பேர் வைப்பான்னா சாதி இந்துக்கள் தான் பேர் வைப்பாங்க. நம்ம ஊர்ல ஒருத்தர் தம்பி கடை வச்சிருக்கான், அவன் வந்து சாதி இந்து தான். இன்னும் சொல்ல போனா சுத்திர சாதியோட கீழ் சாதி தான் இந்த பார்ப்பனர்களோட பார்வையில. அவன் என்ன பேர் வச்சிருக்கிறான், ஐயங்கார் பேக்கரி. இவன் எப்படி ஐயங்கார் ஆக முடியும்? இப்ப என்னன்னா, ஐயங்கார்னு பேர் வச்சுக்கிட்டு ஒரு கடையை நடத்தினாங்கன்னா அது உணவுல தீண்டாமை இல்லை, தீட்டு இல்லை, அது இல்லைன்னு ஒரு இப்படி ஒரு கட்டமைப்பு. இது மேலோட்டமான விஷயம்தான். சனாதனத்தோட மிக அழுத்தமான ஒரு செயல் திட்டம் என்ன அப்படின்னா, மனிதர்களை இன்னொரு மனிதனோடு புழங்க விடாம பாத்துக்கிறதுக்கு ஒரே வழி இந்த காலத்துல என்ன தேவைப்படுதுன்னா உணவு, ஃபுட்டு.
தீயில தீண்டாம, சோத்துல தீண்டாம, ரசத்துல தீண்டாம, பூண்டு போட மாட்டோம், வெங்காயம் போட மாட்டோம், நாங்கெல்லாம் சோத்துல வெங்காயமே சா சேர்த்துக்க மாட்டோம், பூண்டு சேர்த்துக்க மாட்டோங்கிற ஆணவத்தோட நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க இல்லையா? இதெல்லாம் எந்த வெளிப்பாடு அப்படின்னா உணவு தீண்டாமை, அதை கட்டமைப்பாங்க. இந்த லட்டு இந்த லட்டு மாட்டு கொழுப்பு சேர்ந்துருச்சு. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்த செய்தி என்ன? அதே லட்டுல அந்த இந்த ஆன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த புகையிலை, புகை, அந்த தடை செய்யப்பட்ட புகையிலை இருக்குல்ல, அந்த புகையிலோட கவர் பேப்பர் அதுல இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. சரி, என்ன மேட்ரு அப்படின்னா, இதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஒரு உண்மை மாதிரியே ஆகும், ஜோடிச்ச ஒரு நாடகம் மாதிரி உங்களுக்கு தோணாது, இருந்துட்டு போட்டோம். சரி, அங்க லட்டுகளை தயாரிச்சு உருண்டை பிடிச்சி விற்பனை செய்து பணத்தை வாங்கி கல்லால போடுற வரைக்கும் வேலை பார்க்கறவங்க யாருன்னா ஐயங்கார் புள்ளாண்டாள்கள் தான், அவர்கள் தான் செய்கிறார்கள். சரி, இப்போ அந்த ஐயங்கார் மக்களை கேலி கிண்டல் பண்றோமா அப்படின்னா இல்லை. இப்போ லட்டை உண்டை பிடிக்கிறதுக்கு ஐயங்கார்கள் மட்டும்தான் வேணும் அப்படி விளம்பரப்படுத்துவீங்களே ஏன்? லட்டு தொடர்பான தயாரிப்புல இருந்து அதை வியாபாரப்படுத்துறதுல இருந்து பணத்தை வாங்குறதுல இருந்து டிக்கெட் டோக்கன் கொடுக்கறதுல இருந்து எல்லா இடத்துலையும் ஐயங்கார்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு எழுதப்படாத ஒரு சட்டத்தை நீங்க வச்சது ஏன்? சரி, இதெல்லாம் நியாயம் கூட வச்சுப்போம், இல்ல அவங்களுக்கான உரிமை மயிறு அப்படின்னு கூட வச்சுக்கலாமே. சரி, தயாரிச்சிங்கல்ல பருப்பு அது ஜிலேபி பூந்தி எல்லாம் உருவாக்கி எல்லாம் ஒரு மாதிரி லட்டெல்லாம் உருவாக்குவீங்கல்ல, அப்ப என்னென்ன கலக்குறாங்க என்னென்ன கலக்கணும் அப்படின்னு யாருக்கு தெரியணும்? அதை தயாரிக்கிறவனுக்கு தான் தெரியும். அப்படி தயாரிக்கிறவனுக்கு தான் இதுல நெய் கலந்திருக்கா, மாட்டு கொழுப்பு கலந்திருக்கா, பன்னி கொழுப்பு கலந்திருக்கா, என்ன கருமம் கலந்திருக்கு அப்படிங்கிறத தயாரிக்கிறவன் தான் முடிவு பண்ணிருக்கணும். அப்போ குற்றச்சாட்டு எங்கிருந்து யாருக்கிட்ட இருந்து ஆரம்பிச்சிருக்கணும்? உண்டை பிடிச்சால அவன் இல்ல, வாங்கினான்ல அவன் இல்ல, என்னென்ன பொருட்களை எவ்வளவு கலக்கணும், எதை கலக்கணும், எப்படி கலக்கணும் அப்படின்னு ஒரு ஒரு நிர்வாக குழு இருந்திருக்கும்ல, அவனை விசாரணை வட்டத்துக்குள்ள கூட்டு வந்தாங்களா அப்படின்னா கூட்டு வரல, கூட்டு வரவும் முடியாது. ஏன்னா அதுதான் பார்ப்பனிய அதிகார திமிர் அப்படிங்கிறது. இப்போ ஆஹ் நம்ம பேசும்பொழுது இது ஒரு நகைச்சுவையாக கடந்து போறதுன்னு ஒண்ணு இருக்குல்ல. ஆஹ் மாட்டு கொழுப்பு, மாட்டு கொழுப்பு அவ்வளவு இழிவானதா? பன்னி கொழுப்பு அவ்வளவு இழிவானதா? நம்ம சாப்பிட்ற பல உணவுகள்ல நமக்கே தெரியாது பல பொருட்கள்ல மாட்டு கொழுப்பும் பன்னி கொழுப்பும் சேர்க்கப்படுகிறது. புரோட்டீன் பவுடர், புரோட்டீன் பவுடர் நம்ம எடுத்துக்கிறோம்ல, அந்த புரோட்டீன் பவுடர்னா என்ன? மிருகங்களோட எலும்பு, மனிதர்களோட எலும்பு, ஆக மொத்தம் எலும்பு, எல்லா எலும்புகளையும் தயாரிச்சு அதை பொடி பண்ணி அதுல கொஞ்சம் ரசாயனங்களை கலந்து நமக்கு விற்பனை பண்றாங்க. நம்ம எலும்புக்கு புரோட்டீன் தேவைப்படுது அப்படின்னா நம்ம எலும்பையே எடுத்து நமக்கே பண்றதுதான் அது ஒரு வியாபாரம். இப்ப இந்த புரோட்டீன் யாரெல்லாம் எடுத்துக்கிறாங்க? வேணா விட்டுருங்க, தலைவலி மாத்திரைங்க, ஒரு சின்ன காய்ச்சலை மாத்திரைங்க, ஒரு சாதாரண ஒரு மாத்திரை வாங்கிட்டு வரணும்னு வச்சுங்களேன். அந்த மாத்திரையில என்னென்னலாம் கலக்குறாங்க அப்படின்னா பெரும்பான்மையா அதுல இருக்கிறது எலும்பு துகள்கள் தான்.
சரி, இந்த டியூப் மாத்திரை வாங்கிட்டு வருவோம்ல, அந்த டியூப் மாத்திரை அது என்ன நினைச்சுக்கிறது பிளாஸ்டிக் அப்படின்னு. ஒரு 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 பிளாஸ்டிக் அப்படின்னு நானூறு வருஷம் ஆகும் குறைஞ்சபட்சம் அது கரையிறதுக்கு. அது வயிற்றுக்கு போச்சுன்னா அவ்வளோ டியூப் மாத்திரை சாப்பிட்டா வயிறு என்ன ஆகும்? செத்து போயிட மாட்டோமா? இப்போ என்ன பண்றாங்கன்னா, மாட்டு கொழுப்பு இருக்கு இல்லையா, அந்த கொழுப்பை உருக்கி அதுலேருந்து பேப்பர் போல இலைகளை தயாரிச்சு அதற்குள்ளதான் மருந்தை வச்சு நம்மகிட்ட கொடுக்குறாங்க. அப்போ இங்க பல கோடி மக்கள், இன்னும் சொல்லப்போனா பல லட்சம் ஐயங்கார் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அந்த டியூப் மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ அதை பத்தி இவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை இல்லையா? மாத்திரையில எலும்பு துகள்களை கலக்குறாங்க, அந்த டியூப் மாத்திரையில எலும்பு கொழுப்புகளை கலக்குறாங்க, அதை பத்திலாம் உங்களுக்கு கலப்பு இல்லை. லட்டுல கொழுப்பை கலந்துட்டாங்க. சரி, இதன் மூலமாக எங்களுக்கு நீங்க சொல்ல வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, லட்டு மாட்டு கொழுப்பு கலக்கிறது இல்லை. கோயில்களை முழுக்க, கோயில் நிர்வாகங்களை முழுக்க, கோயில் எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், அதை வரவு என்ன, செலவு என்ன, அது அதிகாரம் என்ன, அது எல்லாம் யாரு கட்டுப்பாட்டில் இருக்கணும்னா, அல்லது யாரு கட்டுப்பாட்டில் இதுக்கு முன்னாடி இருந்துச்சோ அவங்க கிட்ட திரும்பவும் கொண்டு போய் சேர்க்கிற மாதிரி. சரி, பெருமாள் கோயிலும் விஷ்ணு கோயிலும் சிவன் கோயிலும் இவங்க இந்த கோயில்கள் எல்லாம் பார்ப்பனர்கள் கட்டுப்பாட்டில் இருந்தது. இப்போ ஐயனார் கோயிலும் கருப்பசாமி கோயிலும் முனியாண்டி கோயிலும் மாரியாத்தா கோயிலும் இங்கெல்லாம் பணங்கள் நிறைய வருது. இதையெல்லாம் பிடிக்கிறதுக்கான ஒரு வழிவகை தான் இந்திய தழுவிய, பாரதம் தழுவிய ஒரு கோயிலோட கட்டமைக்கிறதுக்கான அந்த கோயிலோட வளர்ச்சியை, அதாவது அதுக்கூடிய வருமான பணங்களை கணக்கிட்டு வரவு செலவுகளை பார்ப்பதற்கான இங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை போல தேசிய பாரதிய சனாதன சமிதி அப்படின்னு ஒன்று உருவாக்கணும் அப்படிங்கிற பவன் கல்யாணோட ஸ்டேட்மெண்ட். நீங்க தெளிவா புரிஞ்சுக்கங்க. இந்த லட்டு மேட்டர்ன்றது கொழுப்பு கலந்துச்சா இல்லையான்றது வேற. இதை வச்சுக்கிட்டு இவங்க ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. இதை தெரியாத மக்கள் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், ஆஹ் லட்டுல கொழுப்பு கலந்துட்டாங்களா அப்படின்னு தற்குறித்தனமான ஒரு நகைச்சுவையான மீம்ஸ் போடுறது, நகைச்சுவையா அதை பாக்குறது மட்டும் இல்லை. இது நகைச்சுவையான விஷயம் இல்லை. என் வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய மாரியாத்தா கோயிலும் உன் வீட்டுல பக்கத்துல இருக்கக்கூடிய முனியாண்டு கோயிலும் கருப்பசாமி கோயிலும் நாளைக்கு அவன் பக்கத்துல போக போகுது. ஏற்கனவே ஜெயலலிதா ஆட்சி காலத்துல மாரியாத்தா கோயிலையும் முனியாண்டி கோயிலையும் கடா வெட்டாம எந்த விழாவும் நடக்காது. அப்படியான கோயில்களையே கடா வெட்டுறது தவறு அப்படின்னு சட்டமே போட்டாங்க. இழந்த எதிர்ப்பால அந்த சட்டத்தை திருப்பி வாங்கிக்கிட்டாங்க. இப்போ திரும்ப என்ன பண்ண போறாங்கன்னா, இவங்க ஆட்சி அதிகாரத்தை பலத்தை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு விஷயத்தை பண்ண போறாங்க. நம்ம தெளிவா, எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா ஆஹ் இந்த கோயில் அவங்க கிட்ட போறதன் மூலமாக அவங்க அதிகாரத்தை இன்னும் பலமாக அவங்க கட்டமைச்சுக்க முடியும். இது வெறும் லட்டு மேட்டர் அல்ல. அதிகாரத்தை எப்படி முழுமையாக கோயில்களின் வாயிலாக நம்ம பிடுங்கிறது, மாநில அரசுகள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வருமானங்களை பிடுங்கிறது, இப்படியான ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சியோட தான் இந்த ஒன்றிய அரசும் சனாதனவாதிகளும் ஆர் எஸ் எஸ் கும்பலும் இந்து சங்கங்களும் திட்டமிட்டு செயல்படுது. தயவு செஞ்சு இந்த லட்டு அப்படிங்கிற மேட்டரை இதோட விட்டுட்டு இந்த லட்டை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணக்கூடிய அரசியல் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதா இந்த காலத்தோட அவசிய தேவையான இருக்கு.